மாறன் சீரியலில் இத்தனை நாளாக நம்ம எதுக்கு காத்துட்டு இருந்தோமோ அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. உன்னை கைது பண்ணாமல் விட மாட்டேன்னு வீரா வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. செம மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கண்மணி கடையில் வந்து இருக்காங்க. வீராவும் கடையில் தான் வந்து ரவுண்ட்ஸ் வந்து போயிட்டுருக்காங்க. கண்மணி ஆல்ரெடி ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்து மண்டபத்தில் இருக்கிறப்ப நீ கார்த்தி நல்லா அசந்து தூங்குவாங்க, நீ மட்டும் கொஞ்சம் நேரம் அந்த கார்த்தி ரூமில் இருந்துட்டு இது மாதிரி ட்ராமா வந்து ஆடுங்கிற மாதிரி சொன்னாங்களே, அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. ஏங்க நீங்களும் விஜயும் ஒன்றுன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நானும் விஜயும் ஒன்றா, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு கண்மணி கேட்குறப்ப, இல்லைங்க என்ன தானே பணம் கொடுத்து அந்த ரூமுக்குள்ளே வந்து போக சொன்னீங்க. ஆமாம் சொன்னேன், ஆனால் கடைசியில் நீ தான் போக மாட்டேன்ட்டியே, எங்கே போன அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி கேட்டோன்னே, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, விஜய் என் முன்னாடி வந்து நின்னா அவ எனக்கு நீங்கள் கொடுத்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த பர்ஃபார்மன்ஸை நான் பார்த்துக்கிறேன், உன்னெல்லாம் இது மாதிரி சங்கடப்படுத்துறதுல கண்மணிக்கு எனக்கும் சுத்தமாக பிடிக்கலன்னு விஜய் என்கிட்ட பேசினா, அதுக்கப்புறம் தானே விஜய் அந்த ரூம்குள்ளே போனா. இதை வந்து நம்ம வீரா கேட்டுட்டாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வர வர அக்கா உன் மேலே இருக்கிற கோவம் வெறுப்பும் அதிகமாகிட்டே போகுது. சொந்த தங்கச்சியோட வாழ்க்கையில் இப்படியே வந்து விளையாடுவ, நீ செஞ்சதெல்லாம் தப்பு தான். ஆனால் விஜய் என்னென்னலாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா, அந்த ரூம்குள்ளே இவ இருந்துக்கிட்டு நல்லா தூங்குன மாதிரியும் நம்ம கார்த்தி தான் அந்த ரூம்குள்ளே வந்த மாதிரியும் என்னென்னமோ கங்கண கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்கா. இப்போ தானே தெரியுது, இன்னைக்கு யாரையும் நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நானும் விஜயை நம்பி ஏமாந்துட்டேன், விஜய்கிட்ட என்னோட திட்டத்தை பற்றி எதுவும் சொல்லவே இல்லைங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க அந்த பொண்ணுக்கிட்ட. அப்போனா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று கிடையாதா, உங்களையும் ஏமாத்திட்டாங்களா, அச்சச்சோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுன்னு நினச்சி தானே அவங்க கொடுக்குற பணத்தை வந்து வாங்கினேன். சரி விடுமா, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, இனிமேட்டு நான் எதை பற்றியும் பேச மாட்டேன். ஒன்றை வச்சு நான் ஏதாவது என் குடும்பத்தில் வந்து நிப்பாட்டினேன்னு வச்சுக்கியேன், நிச்சயம் விஜய் தான் வந்து கை ஓங்கி நிற்கும், அதனால நான் எதுவும் பேச விரும்பலை, நீ போமா அப்படின்னு சொன்னோன்னா அங்கேருந்து போகிறாங்க அந்த இடத்துல. இப்பயே அந்த பொண்ணை பிடிச்சி எல்லா உண்மையும் விஜய் முன்னாடி நிப்பாட்டலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி விஜயை வெளுத்தெடுக்காமல் விட மாட்டேன். என்ன நாடகம், என்ன அட்டகாசம், எப்படி எப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ்வளோ பெரிய வெள்ளியாக இருப்பான்னு தெரியவே இல்லை. அதனால தான் கார்த்தியும் சரி மாறனும் சரி நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இது தெரியாமல் நான் அவங்கக்கிட்ட வந்து கோச்சிக்கிட்டேனே, உங்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேனே, கார்த்தி ரொம்ப நல்லவர் தான், விஜி இருக்காளே திட்டம் போட்டு சதி பண்ணுறதுல நம்பர் 1 ஆளாக இருக்கான்னு சொல்லிட்டு விஜய் எங்கே இருக்காங்கன்னு தேடு தேடுன்னு தேடுறாங்க. அப்போன்னு பார்த்து விஜய் வந்து, இந்த கடைக்கு எனக்கு உரிமை இருக்குமா, நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி அங்கே 4-5 பேர்கிட்ட உத்தரவு வந்து போட்டுக்கிட்டு இருக்கா. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேராக பிடிச்சி வீராவோட இடத்துக்கு நான் வந்துடுவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறது தான் இங்கே நடக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வீரா அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. ஐயையோ என்னத்தை கண்டுபிடிச்சான்னு தெரியலையே, இந்த முறை முறைச்சிக்கிட்டு இருக்கா, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம மாட்டுக்கும் அப்படியே நைஸாக எஸ்கேப் ஆகிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே நவுற பார்க்குறாங்க. ஏய் எங்கடி போகிற? என்னக்கா என்னை பார்த்தா நீங்கள் முறைக்கிறீங்க, அதனால தான் உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, நான் கொஞ்சம் நவுறேன், இது என்னமோ தப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ மேடமுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படி தானே? என்னக்கா பேசுகிறீங்க, எனக்கு என்னக்கா தெரியும், நான் ஒரு அப்ராணிக்கா. அப்படியா, இப்போதான் என்னக்கா என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிச்சா, கேள்விப்பட்டோன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்டோன்னே கையை பிடிச்சி யாரும் இல்லாத ஃப்ளோருக்கு கூட்டிகிட்டு வராங்க நம்ம விஜயை. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னக்கா கையை விடுங்க, ஏன் என்னை இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் அந்த ரூம்குள்ளே யார் முதல்ல போனது, யார் கடைசியாக போனது சொல்லு பார்ப்போம். அடியாத்தி எத்தனை வாட்டி சொன்னாலும் நம்ப மாட்டீங்களா, என்ன உங்கள் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? கண்மணி செஞ்சதெல்லாம் தப்பு தான், உன்கிட்ட டைரெக்டாகவே பேசுகிறேன். அந்த பொண்ணை முதல்ல கண்மணி தான் ரெடி பண்ணி அந்த ரூம்குள்ளே வந்து போக சொல்லியிருக்கா, கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஐயையோ கண்டுபிடிக்க கூடாதெல்லாம் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாளே, இனிமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லி விஜயை மாட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட நீ என்ன பேசுன வீரா கேட்ட உடனே விஜய் வந்து சமாளிக்கிறாங்க. யாரோ என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தப்பு தப்பாக வந்து பேசியிருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, கண்ணம் பழுத்துரும் பார்த்துக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நானும் ஐயோ பாவம் உனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்பி ஏன் தங்கச்சியை நான் எழுத்துன்னம் பாரு, என்னை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல, ஆனால் நீ பண்ணி வச்ச வேலையெல்லாம் பார்த்தா மிகப்பெரிய ஆளாக தான் இருக்க, நீ வந்தது வீட்டுக்குள்ளே வந்து நின்னது, அதுக்கப்புறம் உன் இஷ்டப்படி வள்ளியை உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டது, மண்டபத்தில் சரியாக வந்து கண்மணி விளையாட்டு காட்டுறப்ப நீ அதை விட தெளிவாக தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பர்ஃபார்ம் பண்ணியிருக்க, எங்களால் எதுவுமே கடைசி நேரத்தில் யோசிக்க முடியலன்னொன்னே மருமகளாகிட்டேன்னா நான் உன்னை விட்டுருவேனா, இல்லை என் தங்கச்சி வாழ்க்கையை நான் இப்போ காப்பாற்றாமல் விட்டுருவேனாங்கிற மாதிரி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் சொல்கிறது எதுவும் எனக்கு புரியலை, புரிகிற மாதிரி எனக்கு தெரிகிற மாதிரி பேசுங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நீ காசு கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நீ கார்த்தி நல்லா அசந்து தூங்குனான், அது நல்லா தெரியும், அதோட ஏற்பாடு எல்லாம் நம்ம கண்மணியோடது. அந்த பொண்ணு போகிறதுக்கு பதிலாக நீ அந்த ரூம்குள்ளே வந்து போயிருக்க, அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி நான் எல்லா உண்மையும் வெளியில் கொண்டு வந்துடுவேன், நீ இனிமேட்டு எதுவும் தப்பிக்க முடியாது விஜி அப்படின்னு சொல்லும்போது, இல்லைக்கா எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அக்கா தான், அதுவும் கண்மணி தான், எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொன்னதே சொல்கிறாங்க.
ஆமாம், இதை இத்தனை நாளாக வந்து நானும் ஒரு காலத்தில் நம்பினேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உன் பக்கம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கும், இந்த மாதிரி விஷயத்தில் நீ பொய் சொல்ல மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் நீ எந்த பொய் வேணான்னு சொல்லுவ, நீ இந்த குடும்பத்துக்கு வாழ வைக்கிறதுக்காக வரல, ஏதோ உனக்கு ஒரு பகை இருக்குது, அதை நிறைவேற்ற தானே வந்திருக்க, எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது எப்படி சமாளித்தாலும் சமாளிக்க முடியலையே, வள்ளி ராமச்சந்திரனாக இருந்தால் ஈஸியாக ஏமாத்திடலாம், இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பேசணும் இல்லைக்காங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என் புருஷனை நான் கோர்ட்டில் யாருமே வந்து வாதாட மாட்டேன்னு சொல்லியும் கூட நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து உடச்சி கூட்டிகிட்டு வந்தேன். முதல்ல உனக்கு தெரியுமா, அதில் கூட நீ சம்மந்தப்பட்டிருக்க தானே அப்படின்னு சொன்னோன்னே, அடியாத்தி எல்லாத்தையும் வடிவு வந்து சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அதை விடு, அது நடந்து முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கிற நிலமையிலேயே நான் ஜெயிச்சு காட்டியிருக்கேன். அந்த பொண்ணை கோர்ட்டில் நிப்பாட்டி எல்லா விஷயத்தையும் சொல்லி உன்னை உள்ளே வைக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது. சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. இதை கேட்டோன்னே எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறேன், அது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒன்னெல்லாம் நல்லவன்னு வள்ளி நம்புகிறாங்க பார்த்தியா, அவங்க கூட நீ ஏமாற்றிக்கிட்டு இருக்க, அதுதான் என்னால் தாங்கலை. வள்ளியம்மா என்ன சொன்னாலும் என் பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் உனக்கு யாருமே இல்லைங்கிற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கு நம்ம தான் நியாயம் வாங்கி தரணும்னு உன் பக்கம் நிற்கிறாங்க. அவங்கள எப்படி உன்னால் ஏமாற்ற முடிஞ்சிச்சு? எதுக்காக இந்த குடும்பத்தை பழிவாகணும்னு நினைக்கிற? இதை நான் கண்டுபிடிக்க ரொம்ப நேரம் ஆகாது, நீயே சொல்லு.